குழந்தைகளுக்கு முட்டை சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு முட்டைய வச்சு manchurian செஞ்சு கொடுத்தால் நிச்சயமா அவங்க ரசிச்சு சாப்பிடுவாங்க. அந்த ஈஸி ரெசிபிய பார்க்கலாமா? முட்டை நான்கு, மிளகு தூள் ஒரு teaspoon, எண்ணெய் தேவைக்கு ஏற்ற வகையில், சில்லி சாஸ் இரண்டு teaspoon, தக்காளி கெட்சப் இரண்டு டேபிள் ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு teaspoon, வெங்காயத்தாள் கொஞ்சம். நறுக்கிய இஞ்சி ஒன்று teaspoon, நறுக்கிய பூண்டு ஒன்று teaspoon, வெங்காயம் ஒன்று, குடைமிளகாய் ஒன்று, மைதா கால் கப், சோளமா கால் கப், மிளகாய் தூள் அரை teaspoon, உப்பு தேவைக்கேட்டா போடுங்க. முதல்ல ஒரு பவுல்ல முட்டைய உடைச்சு ஊற்று. அப்புறம் மிளகு தூளும் உப்பும் போட்டு நன்றா கிளறி வச்சுக்கோ. அதே நேரத்துல ஒரு teaspoon சோளமாவ தண்ணீர்ல கரைச்சு தனியா வைக்கணும். ஒரு கிண்ணத்துக்கு பின் எண்ணெய் ஒரு தடவை, அப்புறம் முட்டை கலவைய ஊற்றுங்க. இதை ஒரு பெரிய பாத்திரத்துல வைத்து நன்றாக வேக வையுங்க. கலவை நன்றாக வெந்த பின்னர் அதை சிறு துண்டுகளாக வெட்டுங்க. ஒரு பவுல்ல மைதா மாவு, சோள மாவு, மிளகாய் தூள், உப்பு மற்றும் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்திற்கு கொண்டு வரணும். அதுல முட்டை துண்டுகளை பிரட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். பிறகு அடுப்ப மேல கடாய வச்சு எண்ணெய் ஊத்தி அது கிளறி நறுக்கிய இஞ்சி பூண்டு பற்கள், அப்புறம் நறுக்கிய வெங்காயமும் குடைமிளகாயும் போட்டு நன்றாக வதக்கணும். அடுத்து சில்லி சாஸ், தக்காளி கெட்சப், சோயா சாஸ் சேர்த்து கிளறுங்க. அப்புறம் கரைச்ச சோளமாவ ஊற்றி திக்கான பதம் வர கிளறுங்க. இறுதியா பொரிச்ச முட்டைய போட்டுட்டு உடைக்காம கிளறணும். அப்புறம் அதுல வெங்காயத்தாள் தூவினா செம டேஸ்டான முட்டை manchurian ரெடியா இருக்கும்.